அதிமுகவின் பொதுச் செயலாளருக்கும் அதிமுகவின் மூத்த தலைவரும் கோபி எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய கே ஏ செங்கோட்டையன் அவர்களுக்கும் கடந்த சில தினங்களாகவே கருத்து மோதல் இருந்து வருகிறது. குறிப்பாக பிப்ரவரி ஒன்பதாம் தேதி நடைபெற்ற அத்திக்கடவு திட்டத்தின் பொழுது அன்னூரில் பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் முன்னாள் முதல்வர்கள் ஜெயலலிதா மற்றும் எம்ஜிஆர் அவர்களின் புகைப்படம் இல்லை என்று வெளிப்படையாகவே பார்த்தோமேனால் கே ஏ செங்கோட்டையன் அவர்கள் கருத்து தெரிவித்தார். இந்த சம்பவத்தின் காரணமாக செங்கோட்டையனுக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் கருத்து முரணானது அதிகரித்தது. இது போன்று பொதுவெளியில் கருத்து தெரிவித்தது வந்து பார்த்தோமேனால் கடுமையாக கண்டிக்கத்தக்கது எனவும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செங்கோட்டையன் மீது கடும் அதிருப்தி அடைந்ததாக கூறப்படுகிறது. அதே போன்று எம்ஜிஆர் அவர்களின் நூற்றாண்டு கூட்டத்தில் பங்கெடுத்த செங்கோட்டையன் அவர்கள் வந்து பார்த்தோமேனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது மறைமுகமாக விமர்சனங்களை முன்வைத்தார். அதே போன்று அதிமுக கூட்டணி அமைத்தால் மட்டுமே வெற்றி பெற முடியும் எனவும் அவர் வெளிப்படையாக கருத்து தெரிவித்ததும் குறிப்பிடத்தக்கது. அதே போன்று டெல்லி சென்று நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களையும் இரண்டு முறை சந்தித்து பேசியிருந்தார். இந்த சூழலில்தான் தற்பொழுது அவர் தொடர்ந்து கூட்டணி அமைத்தால் மட்டுமே அதிமுக வெற்றி பெற முடியும் என தெரிவித்து வந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு அதிமுக பாஜகவுடன் கூட்டணி அமைத்து விட்டது. தற்பொழுது அவர் தொடர்ந்து மௌனம் காத்து வரக்கூடிய சூழலில் தற்பொழுது மீண்டும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது அதிருப்தி அடைந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேட்டுப்பாளையத்தில் பிரச்சாரம் மேற்கொண்டு கோபி வழியாக சென்ற பொழுது ஒரு முன்னாள் தலைவர் என்ற அடிப்படையில் அவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை வரவேற்கவில்லை என்று கூறப்படுகிறது. இவர்களிடையே இருக்கக்கூடிய இந்த மோதல் போக்கானது தற்பொழுது தீவிரமடைந்திருக்கிறது. இந்த நிலையில் வரக்கூடிய ஐந்தாம் தேதி கோபிச்செட்டிப்பாளையத்தில் அவர் தனது ஆதரவாளர்களுடன் பேசும் பொழுது வெளிப்படையாக மனம் திறந்து பேசுவேன் என்று தற்பொழுது அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த மனம் திறந்து அவர் பேச போவது என்ன? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைப்பாரா, அதே போன்று வேறொரு கட்சிக்கு தாவுவாரா என்ற எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கிறது. குறிப்பாக பாஜக கட்சிக்கு தாவுவாரா, அதே போன்று அஇஅதிமுகவிலேயே தொடர்ந்து நீடிப்பாரா, அல்லது தவெக பக்கம் போவாரா, அல்லது ஓபிஎஸ் பக்கம் போவதற்கான அந்த வாய்ப்பு இருக்குதா உள்ளிட்ட பல்வேறு காரணிகளையும் தற்பொழுது அரசியல் விமர்சகர்கள் வைக்கிறார்கள். பல்வேறு விமர்சனங்களும் இருந்தாலுமே கூட அவர் தொடர்ந்து அஇஅதிமுகவில் கடந்த ஆறு மாதமாக நீடித்து வரக்கூடிய சூழலில் தற்பொழுது அவர் என்ன பேச இருக்கிறார், என்ன முடிவை எடுப்பார் என்ற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு தங்கமணி உள்ளிட்டவர்களுடன் கருத்து முரண் இருக்கிறது, திமுக பக்கம் செல்வார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் திருச்சியில் நடைபெற்ற அந்த பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பார்த்தோமேனால் தங்கமணி அவர்கள் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் தற்பொழுது செங்கோட்டையன் அவர்கள் எந்த பக்கம் போக போகிறார் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. இது இபிஎஸ் அவர்களுக்கு கடும் நெருக்கடியையும் கொடுத்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது.